இன்றைய காஷ்மீர் பிரச்சினை ஏன் வந்தது யாரால் வந்தது நாற்பத்தி ஏழுல பாகிஸ்தான் நாலாயிரம் ராணுவ வீரர்களை அனுப்பி முழு காஷ்மீரையும் கைப்பற்றியது அப்பொழுது ராஜா ஹரிசிங் அவர்கள் நான் இந்தியாவோடு இணைந்து விடுகிறேன் என்னுடைய ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை காப்பாற்றுங்கள்னு இந்திய அரசாங்கத்திடம் கேட்டார் நம்ம ராணுவம் மிக திறமையாக போராடி மூன்றில் இரண்டு பங்கு காஷ்மீரை மீட்டது ஆனால் ராணுவத்தையும் கன்சல்ட் பண்ணாமல் யாரையும் கேட்காமல் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு செய்த தவறான காரியம் ஒருதலை பட்சமாக போர் நிறுத்தம் அறிவித்தார் அன்னைக்கு நம்ம ராணுவம் அறிவிக்கும் பொழுது எங்க இருந்ததோ அங்க நிற்குது அதுதான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் மீதி இடம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ங்கிறது நேரு ரெண்டு நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தால் இந்திய ராணுவம் அந்த இடத்தையும் வீட்டு இருக்கும் அதே முதல்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறதுக்கு தி ஃபாலி ஆஃப் ஜவஹர்லால் நேரு ஒர்ஸ் ரெஸ்பான்சிபிள் ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மிக பராக்கிரமத்தோடு போரிட்டு இந்திய ராணுவம் பங்களாதேஷை விடுவித்து வெற்றி கண்டது ஆனால் அன்னைக்கு தொண்ணூத்தி மூவாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய ராணுவத்தால் கைது செய்யப்பட்டார்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள் ஒப்பந்தம் போடும் பொழுது திருமதி காந்தியும் கையெழுத்திடும் பொழுது என்ன கேட்டிருக்கணும் நீங்க கைப்பற்றி வச்சிருக்கிற பாகிஸ்தான் ஒப்படைச்சா இந்த தொண்ணூத்தி மூவாயிரம் பேர் பாகிஸ்தான் வருவான் அது சொல்லி இருந்தால் நம்ம பாகிஸ்தான் காஷ்மீர் இன்னைக்கு இருக்காது ஆனால் சிம்லாவில் நம்ம திரும்ப பெறாமல் ஒப்பந்தம் கையெழுத்தானது அதை எதிர்த்து ஒப்பந்தம் போடுகின்ற இடத்திலேயே போராடியவர் யார் தெரியுமா ஜனசங்க தலைவராக இருந்த திரு பிஹாரி வாஜ்பாய் ஆகவே காங்கிரசனுடைய ரெண்டு பேரும் ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி செய்த தவறின் காரணமாக இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கு இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் பீட்டர் அல்போன்ஸும் பேசலாமா ஆகவே நாம் வேண்டும் அந்த தவறு இனிமேல் பாரதம் செய்யாது என்பதை நம்முடைய மாண்பு பிரதமர் தெளிவா சொல்லி இருக்கார் என்ன சொன்னாரு ரத்தமும் தண்ணியும் ஒன்னா ஓடாது இன்னும் பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒன்னா இருக்க முடியாது நம்ம பேச வேண்டிய விஷயம் ரெண்டுதான் ஒன்னு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை எப்ப கையோ எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற இது மட்டுமே மையமாக இருக்கும் நாட்டிற்கு நாம் அனைவரும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் மிகச்சிறந்த பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கார் ஆகவே எதிர்கட்சிகள் என்ன சதி செய்தாலும் நேரடிவ் செட் பண்ணாலும் மக்களிடம் செல்லுபடி ஆகாது என்பதையே இன்றைய தினம் இந்த எழுச்சியான மூவர்ணக்கூடி யாத்திரையானது நமக்கு நிரூபித்திருக்கிறது ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்